கனமழை காரணமாக திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய தினம் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாலாஜி பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாலாஜி பாஸ்கர், விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
இன்று திருப்பூர் மாவட்டத்தில் காலை முதலே மழையானது பெய்து வருகிறது. அதாவது ஒரு சில இடங்களில் லேசான மழையாகவும் சில இடங்களில் கனமழையாகவும் பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பல்லடம், அவிநாசி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை இல்லை என்பதால் காலை விடுமுறை அறிவிக்கப்படாது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருந்தார். ஆனால் தொடர்ந்து மழையானது பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் இறுதியாக தற்பொழுது பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதன் காரணமாக இன்று திருப்பூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காலையிலேயே அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்த்திருந்த பொதுமக்கள் எந்த விதமான அறிவிப்பும் வெளியாகாததால் பள்ளிகளுக்கு செல்வதற்கு தயாராகி பலர் பள்ளிகளுக்கு சென்ற காட்சியை நம்மால் காண முடிந்தது. தற்பொழுதைய சூழ்நிலையில் பள்ளிகள் விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பது உடனடியாக பெற்றோர்களுக்கு சிலருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூற வேண்டும் ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலாஜி பாஸ்கர்.